ஆதாரம் நமஸ்காரங்கள் சனி சனி இப்போ நம்ம பத்தி பார்க்க வந்திருக்கோம் ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு உண்டான கிட்டத்தட்ட ஒரு நாலரை மாசம் பத்த இடையானால் சனி வக்ரகதி அடைகிறார் இந்த சனி வக்கரகதி அடையிறது அப்படின்னா என்ன அப்படின்னா பொதுவாகவே வக்ரம் என்பது அப்படின்னு பார்த்த தன்னுடைய திறனை இழக்க செய்வது அதனால தன்னுடைய செயல்களில் செயல்கள் வந்து இழந்து போ இழந்து இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் அது என்ன செய்யணும் இருக்கோ அந்த இடத்துல இருக்கக்கூடிய விஷயங்களை செய்ய முடியாத நிலைமையை வக்ரம் என்று சொல்றோம் அதனாலதான் சொல்றது வக்ரகதி அடைகிறதுன்றது மூலயமாக அவர்களுடைய திறமை கம்மியாகக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ இந்த கிரகத்தில எடுத்து பார்த்தோமே ஏன்னா சனி பகவான் வக்கரகதி அடைகிறார் எண்ணிலிருந்து ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுலேருந்து அதாவது ஆனி மாதம் கிட்டத்தட்ட வந்து ஒரு ப பதினெட்டாம் தேதியிலிருந்து அவர் வந்து வக்கரகதியில் போகிறார் வக்கரகதியில் போகும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தே இல்லையானா பொதுவாகவே வருட கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது அதாவது குரு ஐ மீன் குருவும் சனியும் ராகு கேத்துக்கு வக்கரம் கிடையாது சூரியனுக்கு கிடையாது சந்திரனுக்கு கிடையாது மிச்சம் இருக்கக்கூடிய கிரகங்களுக்கு வந்து பார்த்தல வக்கரமடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இதில் வருட கிரகங்களுக்கு பார்த்துக்கலையானால் சனி குரு இந்த ரெண்டு கிரகங்களுக்கும் அஞ்சாம் இடத்திலிருந்து அதாவது அவர்கள் இருக்கும் இடத்திலிருந்து அஞ்சாம் இடத்தை இடத்திற்கு போகும்போது வக்கரம் ஆரம்பிக்கிறதும் அதற்கப்புறம் ஒன்பதாம் இடத்திற்கு போகும்போது வக்கர நிவர்த்தி அடைகிறதும் இது நார்மலாக நடக்கக்கூடிய ஒரு விஷயம் சனி பகவான் ஒரு ராசியில் ரெண்டரை வருஷம் அவர் இருக்கக்கூடிய காலகட்டங்கள்னு பார்க்கும்போது கிட்டத்தட்ட வந்து ரெண்டு தரம் வக்கரகதி ஆகக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகமாக இருக்கும் ரெண்டுலேருந்து மூணு தரம் ஆகக்கூடிய வாய்ப்புகள் இந்த ரெண்டரை வருஷத்தில் நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏன்னா சனி வந்து ஒரு வருஷத்துக்கு வந்து பார்த்த அடையானால் பன்னெண்டு ராசிக்கு சூரியன் சுற்றி வரும்போது அஞ்சிலிருந்து ஒன்பதாம் ராசி வரும்பொழுது ஒரு ஒரு வருஷமும் அந்த மாதிரியான வக்கிரகதிகள் அடையக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி இப்போ சனி வக்கிரகதி அடையிறதுனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்த சனி வக்கிரம் ஆகும் அதனுடைய செயல்பாடுகளில் நிச்சயமாக தன்மை இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு சரி அதனுடைய செயல்பாடுகள்னு எடுக்கும் அதனுடைய காரகத்தை ஒன்றும் சொல்லக்கூடியது சனி வந்து பொதுவாகவே ஆயுள் காரகன் அப்படின்னு ஜோதிட கொழுகை பண்றது அதை தவிர வந்து சனி பகவானை வந்து காரகத்துவத்துக்கு முக்கியமா சொல்லக்கூடியது அப்படின்னு பார்த்தா உங்களுடைய தொழிலை சார்ந்த கர்ம காரகன் சொல்லக்கூடியது சனி பகவான் அதனால வந்து தொழில் சார்ந்தோ உங்களுடைய ஆயுள் சார்ந்தோ உண்டான விஷயங்களை வந்து சனி பகவானை குறிப்பிட்டு பார்ப்பாங்க ஏன்னா காரகத்துவத்துக்கு அந்த சனி பகவானை அதுல விஷயத்தை செய்யக்கூடியவர் சரி இந்த காலகட்டத்துல வக்கரகதியில் இருக்கும்போது என்ன ஆகும் அப்படின்னா சில நேரங்களில் சில சில பேருக்கு பார்த்த இல்லையானால் வக்கரம் பெற்ற சனியாக இப்பொழுது வரும்போது சில விதமான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும் எப்படி அவர்கள் உடல் நலத்தில் பின்னடைவு ஏற்பட்டிருந்தாலும் வியாபார நிமித்தமாக புது முயற்சிகள் எடுக்கக்கூடிய காலகட்டமாக இருந்தாலும் அந்த காலகட்டங்களில் பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் மிகவும் அதிகம் சரி இந்த சனி பகவானுக்கு என்ன ஒரு எளிய ப பரிகாரங்கள் செய்யலாம் அப்படின்னு பார்த்த சனி காயத்ரி மந்திரம் சொல்லலாம் சனி காயத்ரி மந்திரம் அப்படின்னு சொல்லக்கூடிய என்ன அப்படின்னு அப்படின்ற ஒரு சனி காயத்ரி மந்திரம் அதற்கு பிறகு ஓம் சனீஸ்வராய் தீமகி தன்னோ சனி பிரசோதயாது அப்படின்ற இன்னொரு காயத்ரி மந்திரமும் சொல்லக்கூடியது இது ஒரு நாளைக்கு வந்து எட்டு முறை ஜபிப்பதன் மூலியமாக சனி பகவானுக்கு மூலியமாக அடையக்கூடிய பிரச்சனைகளில் இருந்து விடுபடக்கூடிய வாய்ப்புகள்

எல்லாவற்றிற்கும் அவர் வந்து காரகத்துவமாக அமையறதுனால அவருடைய காலகட்டமான ஏழர சனி அஷ்டமத்து சனி அர்தாஷ்டம சனி இந்த காலகட்டங்களில் உங்களுடைய கர்மாவின் பலன்களை நிச்சயமாக கொடுப்பார் துலாத்துல இருக்கிறதுனால உச்ச துலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய அளவு அதாவது ஒரு பக்கம் அதிகம் ஒரு பக்கம் கம்மி அந்த மாதிரியான விஷயங்களே கிடையாது சமநிலையாக ஒரு சனி என்பது சனி பகவான் உச்சம் பெறும் இடம் ஆட்சி வீடுகள் மகர கும்பம்னு சொல்லக்கூடிய மேற்கு இருக்கக்கூடிய இடமாக சொல்றது சனி பகவானுக்கு பார்த்தாலே திக்பலம்னு சொல்லக்கூடிய மேற்கில் சக்தி அதிகம் அதாவது இரவு நேரங்களில் பிறந்த குழந்தைகளுக்கு சனியின் மூலியமாக அதீதமான ஆற்றல் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சரி சனி பகவானுக்கு உண்டான மரம்னு சொல்லக்கூடியது வன்னி மரம் சொல்லுவா சனி பகவானுக்கு உண்டான பழங்கள் மாதுளம்பழம் பேரிச்சம்பழம் அப்படின்னு சொல்லக்கூடியது உலோகங்கள்னு சொல்லக்கூடியது இரும்பு அது தவிர வந்து தோல் சம்பந்தம் இதெல்லாம் வந்து சனி பகவானுக்கு உண்டானது அதாவது தோல்ல பண்ணக்கூடிய பொருட்கள் அதே மாதிரி கீழ்த்தட்டு வேலைகள் செய்பவர்கள் அதாவது கீழ்த்தட்டு வேலைகள் செய்யா இந்த துப்புரவு பணியாளர்கள் இவங்களுக்கெல்லாம் துப்புரவு பணியாளர்கள் தவிர வந்து இந்த உடல் வேலை செய்வோர் உடல் வலிமை வேலைகள் செய்வார் அதாவது வீடு இடிக்கிறது என்ற மாதிரியான விஷயங்கள் செய்பவர்கள் இவர்களுக்கெல்லாம் வந்து சனியின் தாக்கம் அதிகமாக இருக்கும் சனியின் மூலியமே வேலை மாறுதல்கள் இழுப்பது அரசியல் செல்வாக்கு பெறுவது இது எல்லாமே வந்து சனியினுடைய வேலையாகவே இருக்கும் ரெவல்யூஷனரி லீடர்ஸ் உருவாகக்கூடிய வாய்ப்புகளும் இந்த சனியின் மூலியமாகவே உருவாறு சனியை பொறுத்தவர்களும் பார்த்த ஒரு பெரிய அரசியல் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய விஷயங்களை அவர்

என்ன ஒரு மாற்றங்கள் ஏற்றங்கள் இருக்கும் அப்படின்றது நம்ம நிச்சயமாக பார்க்கலாம் இதற்கு நடுவில் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டதே ஆனால் நீங்கள் எனக்கு வந்து ஃபோன் பண்ணுங்க உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் தானே என்னுடைய கட்டணங்கள் என்ன அப்படின்றத சொல்றேன் அதை போட்டுட்டு உங்களுடைய அப்பாயின்மெண்ட்டை ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க சந்தி அதாவது நான் பார்த்த ஜாதகங்கள்லேயே நிறைய சந்தி இருக்கக்கூடிய ஜாதகம் அதாவது மிருகசீரிஷம் ரெண்டாம் பாதம்னு சொல்லின்றப்பா மூணாம் பாதமாக இருக்கும் லக்ன சந்தி அதை தவிர வந்து நட்சத்திர சந்தி இந்த மாதிரியான சந்தி இருக்கிறதுனால என்ன ஆகும் அப்படின்னா அவ வந்து ரிஷபராசிக்காரா நினச்சப்பா மிதனராசி இருப்பா அதே மாதிரி துலா ராசி இருப்பா அவர் வந்து மிருச்சிக ராசியில இருப்பாள் விசாகா நட்சத்திரத்தில் இந்த மாதிரியான மாறுதல்கள் மிகவும் அதிகமாக இருக்கும் முதல்ல உங்க ஜாதகத்தை போட்டு அதற்கு பிறகு உங்களுடைய ஜாதகத்தின் மூலியமாக இப்போது நடக்கக்கூடிய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷம் எப்படி இருக்குன்றதை பார்த்துட்டு அதற்கு பிறகு உங்களுக்கு உண்டான பலன்களை சொல்லுவோம் அதுக்கு அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணித்தரேன் உங்க எனக்கு உண்டான கட்டணம் என்னன்றதையும் போடுறேன் அந்த கட்டணத்தை செலுத்தி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க இப்போ மேஷம் முதல் மீனம் வரை சனி வக்கரநிலை என்ன செய்யும் அப்படின்றத பார்ப்போம் கிருத்திகை ரோகிணி மிருக சேஷம் இந்த மூணு நட்சத்திரம் ஒன்பது பாதங்களை கொண்ட ராசி உங்களுடைய ராசிக்கு பார்த்தேன்னா பத்தாம் இடத்துல கர்மஸ்தானத்தில் கர்மஸ்தான அதிபதி ஆட்சி பெற்று போயிருக்கிறது விசேஷம் அதாவது சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கார் இது ஒரு பெரிய விசேஷம் பத்தாம் இடத்துல போய் ஆட்சி பெறது வந்து அதாவது மிக பஞ்சமகாபுருஷ யோகத்துல ஒரு பெரிய யோகத்தை சொல்வா இந்த மாதிரி இருக்கக்கூடிய விஷயங்கள்ல பார்த்தேன்னா இப்போ உங்களுக்கு பத்தாம் இடத்துல வந்து வக்கரகதியில வந்து சனி பகவான் வரும் அதாவது ரெண்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல இருந்து பதினேழு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வரலாம் உண்டான நாட்கள் அதாவது கிட்டத்தட்ட நாலரை மாசம் வந்து வர்றார் இந்த நாலரை மாசத்துல பார்த்த சனி பகவான் உங்களுடைய ராசிக்கு பத்தாம் தான் இருக்க போறார் ஆனா வக்கரகதியில புரட்டாரி மூணாம் பாதத்திலிருந்து ரெண்டு ஒன்னு ரெண்டு பாதங்கள் பின்னோக்கி வந்து திருப்பி வக்கர நிவர்த்தி ஆறர் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உண்டான பலன்கள் அப்படின்னு பார்த்த இல்லையானால் உங்களுக்கு வந்து தூக்கம் கிடக்கூடிய வாய்ப்புகள் உண்டு வேலை பலு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு வேலை மாற்றங்கள் இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு ஏன்னா கர்ம காரகன் அப்படின்னு சொல்லக்கூடியது தொழிலில்

வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அதிகமாக அதாவது சுற்ற வேண்டிய அதாவது அலைச்சல் கொஞ்சம் தூக்கம் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்த நாலாம் வந்து சனி பார்க்கலாம் நாலாம் சனி பார்க்கும் போது வக்கர சனியாக இருக்கிறதுனால உடல்நிலையில பின்னடைவு இருக்கும் அதாவது சுகங்கள் கெடும் உடல்நிலை பின்னடைவுன்னு சொல்றத விட சுகங்கள் கெடும் அதை தவிர உங்கள் தாயினுடைய பிரச்சனை தாயின் சிறு சிறு பிரச்சனைகள் இருக்கக்கூடிய வாய்ப்பு வீடு மனை வாங்கணும்னு பார்த்தீங்கன்னா சிறு சிறு தடங்கல்கள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய தாயின் உடல்நிலையில பின்னடைவு இருக்கும் படிக்கக்கூடிய மாணவர்களுக்கு சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் மறதி கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலே வக்கரகதியில் இருக்கக்கூடிய சனி பகவான் அவருடைய இரண்டாவது ஒன்ற மாசத்துல பார்க்கும்போது உங்களுடைய ராசியிலேயே இருக்க மாதிரி வரும் நவாம்சத்துல பார்க்கும்போது வரும் அந்த காலகட்டத்தில் இரண்டாவது ஒன்றரை மாசத்துல உடல் நலத்துல சற்று பின்னடைவு இருக்கும் ஜாகிரதையை பார்த்துக்கிறது நல்லது தேவையற்ற பேச்சுக்கள் இல்லாமல் இருக்கிறது ரொம்பவும் நல்லது அதோட பார்க்கும்பொழுது அதாவது எதுவுமே தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாத காலகட்டமாக அமைய போறது அது தவிர உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயான பத்தாம் இடத்துல இருக்கக்கூடிய சனி என்ற வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் அதிகமாக வேணும் அளவுக்கு வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு புதிய வேலை மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு பேச்சில் ரொம்ப கவனமா இருக்கிறது ரொம்பவும் நல்லது மூன்றாவது ஒன்றரை மாசத்துல பார்க்கும் பொழுது அதாவது அக்டோபர்ல இருந்து நவம்பர் பதினேழு வரலும் பார்க்கும் பொழுது பேச்சில இருக்கிறது ரொம்பவும் நல்லது பண வரவுக்கு பஞ்சம் இருக்காது உடல்நிலையில மட்டும் பார்த்துக்கணும் மொத்தத்துல பாத்தீங்கன்னா இந்த நாலரை மாசத்துல முதல் ஒன்றரை மாசம் தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு தூக்கங்கள் கலையக்கூடிய வாய்ப்பு வெளிநாடு போன பார்த்துட்டு இருக்கும் அளவுக்கு சிறிய பின்னடைவு ஏற்படக்கூடிய வாய்ப்பு அது தவிர வந்து பாத்தீங்கன்னா வேலையில மாறுதல்கள் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு அடுத்த ஒன்றரை மாசத்துல பார்க்கும்பொழுது உடல் நலத்துல சற்று கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது தீர்க்க சிந்தனைகள் இருக்காது சிந்தனைகள்ல சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு தாயின் உடல்நிலையில சற்று பின்னடைவு இருக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் உங்களுக்கு மென்டல் பிரஷர் கொஞ்சம் அதிகமாக இருக்கும் அதாவது மன அழுத்தம் கொஞ்சம் அதிகமாக இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் மூணாவது ஒன்றரை மாசத்துல பார்க்கும்பொழுது சனி வந்து ஆஹ் உங்களுக்கு கண்டிப்பாக போரோட்டாதி ஒன்னாம் பாதத்துல அதாவது போரட்டாதி ஒன்னாம் பாதத்துல இருக்கும்போது சிறு சிறு தொல்லைகளை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக இருக்கும் இந்த காலகட்டத்தில் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையா இருக்கிறது ரொம்பவுமே நல்லது மொத்தத்தில் பார்க்கும்பொழுது இந்த சனி பகவான் உங்களுக்கு வந்து நல்ல ஏற்றத்தை கொடுப்பார் இருந்தாலும் பேச்சிலும் கவனம் தேவை வேலையில் மாற்றங்கள் நிச்சயமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு நீங்க வந்து இந்த காஞ்சிபுரத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய மணிகண்டேஸ்வரர் அப்படின்ற ஒரு ஆலயம் இருக்கு காஞ்சிபுரம் பக்கத்துல அங்க வந்து சனீஸ்வரருக்கு தனி சன்னதி இருக்கு அங்க போயிட்டு சனீஸ்வர பகவானுக்கு உண்டான பரிகார விவகாரங்களை செஞ்சுட்டு வர்றதன் மூலியமாக உங்களுக்கு எல்லா விதமான பிரச்சனைகளும் தீரும் அதை தவிர பார்த்தீங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய ஆலயத்தில் உங்களால் முடிஞ்சது அதாவது ஒரு வஸ்திரம் வாங்கி தானம் கொடுங்க அதாவது மே வஸ்திரமும் மேலுத்திரியமும் வாங்கி தானம் கொடுங்க வேஷ்டி பத்தாறு வேஷ்டி அது மாதிரியான விஷயங்கள் வாங்கி கொடுங்க அதை தவிர நல்லெண்ணெய் ஒரு புதிய பாத்திரம் வாங்கி அந்த நல்லெண்ணெய் அதில் நிரம்ப நிரம்ப சனிக்கிழமை அன்னைக்கு அங்கே இருக்கிற கோவிலில் இருக்கிற அர்ச்சகருக்கு தானம் கொடுங்க இல்லை கோவிலுக்கு உபயோகப்படுத்துறதுக்கு தானம் கொடுத்துருவோம் அந்த மாதிரி பண்ணிட்டு வந்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனைகளும் நிச்சயமாக வரக்கூடிய வாய்ப்புகள் இல்லை